வாங்க கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காய் கத்திரிக்காவை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்குக்கு நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் முருங்கைக்காவும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம் காயை. இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. கத்திரிக்காய் ஆல்ரெடி நல்லா வதங்கிடுச்சு. இந்த முருங்கைக்காய் தான் இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் திறந்து திறந்து கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சுண்டி வந்துடுச்சு. அவ்வளோதான், கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு ரெடி. இது ரசம் சாதம் தயிர் சாதத்துக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.